சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாள் அப்படின்னாலே rajinikanth அவர்களுடைய படங்களை பார்க்கறதே தனி மகிழ்ச்சி. தனியாக வெளியில் போய் பட்டாசு வெடிச்சு தான் கொண்டாடணும், செலிப்ரேட் பண்ணணும், கேக் வெட்டணும்லாம் கிடையாது. வீட்டில் உட்காந்து அன்றைக்கி காலையில் டிவியை போட்டாலே காலையிலேருந்து சூப்பர் ஸ்டாருடைய பாடல்கள் போட ஆரம்பிப்பாங்க. டிவியில் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் அப்படி கொண்டாடலாம். அதுலேயும் கேடிவி எப்போவுமே இதில் ஸ்பெஷல் தான். அதில் இப்போ இந்த வாட்டி ரொம்ப கூடுதல் ஸ்பெஷலாக போய் என்ன பண்ணிட்டாங்க, rajinikanth அவர்களுடைய பொன்விழா மற்றும் பிறந்தநாள் திரைப்படங்கள் அப்படின்னு போட்டு ஒரு வாரத்துக்கு டிசம்பர் 8லேருந்து பட்டையை கிளப்புறாங்க. சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான் 5 நாளைக்கு தொடர்ந்து வரக்கூடிய டிசம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேடிவியில் சூப்பர் ஸ்டார் சத்யராஜ் அவர்கள் நடித்த மறக்க முடியாத சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் ஒன்றான மிஸ்டர் பாரத் படம் வந்து ஒளிபரப்புறாங்க வரக்கூடிய திங்கள் மாலை 4 மணிக்கு. அடுத்து செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணிக்கு மனோபாலா அவர்களுடைய இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடித்த ஊர்காவலன் திரைப்படம் அது வரக்கூடிய செவ்வாய் அன்னைக்கு மாலை 4 மணிக்கு குடும்பத்தோடு பார்த்து மகிழ்வதற்கு ஒளிபரப்புறாங்க. அதுக்கடுத்து புதன்கிழமை மாலை 4 மணிக்கு எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வச்சு இயக்கின ஒரே படமான நான் சிகப்பு மனிதன் இந்த படம் வந்து ஒளிபரப்புறாங்க. இதுவும் சூப்பர் ஸ்டாருடைய அந்த கமர்ஷியல் அம்சங்களுக்கு கொஞ்சம் கூட சற்றும் குறையாத ஒரு படம். அதேமாதிரி வியாழக்கிழமை மாலை 4 மணிக்கு பாயும் புலி, அதெல்லாம் வந்து எத்தனை தடவை சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்லாம் பார்த்து ரசித்து கொண்டாடி இருப்போம் அப்படிங்கிறது நம்ம சொல்லி யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. பாயும் புலினா இதுக்கு அப்புறம் தாங்க சம்பவமே இருக்குது. கடைசி நாளாக டிசம்பர், அதாவது வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு சூப்பர் ஸ்டாருடைய ஐகானிக் முரட்டுக்காளை படம் வந்து ஒளிபரப்புறாங்க. இப்போ இன்றைக்கி தான் ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து மறைஞ்சிருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் எல்லாருமே வந்து இருக்காங்க சினிமா துறையில். ஏவிஎம் அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் தயாரிப்பில் வந்த படம் தான் முரட்டுக்காளை. ஆக மொத்தம் இந்த டிசம்பர் 8, 9, 10, 11, 12 இந்த 5 நாள் சூப்பர் ஸ்டார் வாரம். இந்த வாரம் சூப்பர் ஸ்டார் வாரம், தலைவர் வாரம்னு சொல்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து கேடிவி வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து இன்னும் கூடுதலாக வந்து பொன்விழா அப்படிங்கிறதையும் சேர்த்துருக்காங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் திரையுலகத்துக்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவடையுது அப்படிங்கிறதுனால இது சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாள் சிறப்பு திரைப்படங்கள் மட்டுமல்ல, சூப்பர் ஸ்டாருடைய பொன்விழாவை கொண்டாடக்கூடிய விதத்திலும் இந்த திரைப்படங்களை நாங்கள் ஒளிபரப்புறோம் அப்படின்னு சொல்லி கேடிவி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதனால் ஃபுல்லாக பட்டையை கலப்புங்க, என்ஜாய் பண்ணுங்கள். டிசம்பர் 12ஆம் தேதி அந்த சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாள் இன்னும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடலாம். அதேமாதிரி படையப்பா ரீ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற தகவல்களும் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் என்னோட ரசிகர்கள் பயங்கர உற்சாகத்தில் இருக்காங்க. மேலும் நீங்கள் இந்த 5 படங்களையும் வந்து எத்தனை பேர் பார்த்து ரசிக்க போகிறீங்க ஒவ்வொரு நாளும் மாலை 4 மணிக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.